aiadmk ஒன்றிணைய வலியுறுத்தி tiruvannamalai நகர் முழுவதும் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டியால் கழக தொண்டர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஒன்றுபட்ட வலிமை மிக்க aiadmk தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தீய சக்தி திமுகவை தோற்கடிக்க வழிவகை செய்யும் என்றும், கழகத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்தால் வெற்றி நிச்சயம் என்றும், மீண்டும் கழக ஆட்சி அமைவது உறுதி என்றும் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தெரிவித்துள்ளார். மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் இதே கருத்தை வலியுறுத்தியுள்ளார். puratchithaai chinnammaவின் கருத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் tiruvannamalai மாநகரில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகம், அறிவொளி பூங்கா, மாநகர மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கழக நிர்வாகிகள் சுவரொட்டி ஒட்டியுள்ளனர். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் தாழ்வு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் அமர puratchithaai chinnamma தலைமையில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற வாசகங்களுடன் கழக நிர்வாகிகள் போஸ்டர் ஒட்டியுள்ளனர்.
சேர்ந்து puratchithaai chinnamma அவர்கள் தலைமையில் ஏற்று அனைவரும் ஒன்று சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் ஒன்று சேர்ந்து நின்னால் கண்டிப்பாக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி தொகுதியிலும் வெற்றி பெறுவோம். நீக்கியவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் aiadmk மாபெரும் வெற்றி பெறும். இதுல வந்து puratchithaai chinnamma அவர்கள் தலைமையை ஏற்று அனைவரும் ஒன்று சேர வேண்டும். இதுல வந்து ஈகோ எதுவுமே பார்க்கக்கூடாது. பார்த்தாக்கா எதுவும் நடக்காது. அம்மாவின் ஆட்சியும் புரட்சித் தலைவர் எம் எம்ஜிஆருடைய ஆட்சியும் மலர வேண்டும் என்றால் puratchithaai chinnamma அவர்கள் தலைமையேற்று அனைவரும் ஒன்று சேர வேண்டும்.